அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அன்பார்ந்த ஈமானிய உறவுகளே, இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, முகநூல் நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. வாராந்த ரியாளுஸ் ஸாலிஹீன் தொடரிலே குவைத் தவாசி தவ்வா அமைப்பினால் நடைபெற்று வரக்கூடிய இந்த அமர்விலே ரியாளுஸ் ஸாலிஹீனிலே இருந்து தொடராக பார்த்து வருகிறோம். பாபா தக்வா, இறையச்சம் சம்பந்தமான பாடத்தை நாங்கள் ஆரம்பித்து அதில் இன்றைய தினம் 71வது ஹதீஸாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அன் இப்னு மஸ்ஊதின் ரலியல்லாஹு அன்ஹு அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யகூல் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. ரவாஹு முஸ்லிம். இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். இப்படி சொல்லுவாங்க, என்ன? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா, இறைவா நான் உன்னிடம் நேரான பாதையை கேட்கிறேன். வத்துகா, இறையச்சத்தை கேட்கிறேன். வல் அஃபாஃப வல் கினா, நான் உன்னிடத்தில் கற்பு நெறி ஒழுக்கத்தை நான் உன்னிடத்தில் கேட்கிறேன், பத்தினித்தனத்தை உன்னிடத்தில் கேட்கிறேன். வல்கினா, செல்வ பாக்கியத்தை நான் உன்னிடத்தில் கேட்கிறேன், போதும் என்ற மனோசுபாவத்தை உன்னிடம் கேட்கிறேன் என்று பிரார்த்திக்கக்கூடியவர்களாக அருமைத்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள் என்ற ஹதீஸ் முஸ்லிம்ல பதிவு செய்யப்படுது. அதை இமாமுனா நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ரியாளுஸ் ஸாலிஹீன்ல பதிவு செய்கிறாங்க. இன்றைய சிந்தனைக்காக எடுத்துக்கொண்ட ஹதீஸ் இந்த துஆ. இது நபிகளார் கேட்ட அழகிய பிரார்த்தனைகள் ஒன்று. நபிகளார் திருப்பி திருப்பி மடக்கி மடக்கி கேட்ட துஆ, அடிக்கடி அடிக்கடி கேட்ட துஆ, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. நாமும் இந்த துஆவை அதிகமாக கேட்போம். இதில் நாங்கள் என்ன பார்க்கணும்னு சொன்னால், இறையச்சத்துக்கு மிக மிக நெருக்கமானவர் அல்லாஹ்வோட தூதர். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை இந்த உலகத்தில் மிக மிக அஞ்சியவர், பயந்தவர் அல்லாஹ்வோட தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மகத்தான நேர்வழியில் இருந்தவர் அல்லாஹ்வோட தூதர். வஜதக தால்லன் ஃபஹதா, அல்லாஹ் உங்களுக்கு நேரான பாதையை காட்டினான் என்று அல்லாஹ்வால் சொல்லப்படக்கூடிய, சிலாகித்து சொல்லப்படக்கூடிய நேர்வழியின் அருட்பிளம்பு, நேர்வழியின் உச்சகட்டம், நேர்வழியுடைய சிகரம் அவர்தான் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப ஒழுக்கத்துல உத்தமராக இருந்தவர், இறையச்சத்தின் பிறப்பிடமாக இருந்தவர், அதே நேரத்தில் அல்லாஹ்வை மிக மிக அஞ்சி வாழ்ந்தவர், அதே நேரத்தில் செல்வ பாக்கிய, அதாவது உள்ளத்தில் செல்வந்தராக வாழ்ந்தவர். இந்த நான்கு அருங்குணங்களும் கொண்ட உத்தமர் அல்லாஹ்வுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் இந்த துஆவை கேட்கக்கூடியவராக இருந்தார். சுப்ஹானல்லாஹ். ஹுதா, துகா, அஃபாஃப், கினா, இந்த நாலு பண்புகளையும் சிகரம் அவர். இந்த நாலு பண்புகளை டொப் லெவல்ல இருந்தவர் தான் அவர். இறையச்சம் மிக்கவர், மனிதர்கள்ல மிக மிக இறையச்சம் மிக்கவர். அதே நேரம் போதும் என்ற மனோசுபாவம் கொண்டு வாழக்கூடிய பத்தினி தன்மை மிக்க ஒழுக்கத்து மாண்பு அவர். அதே நேரம் அவர் நேர்வழியில் பிரகாசித்தவர். அதே நேரம் உள்ளதை கொண்டு போதுமாக்கக்கூடிய மனோசுபாவம் கொண்டவர். இதெல்லாம் ஒன்று சேர இருந்தாலும் ஆனால் அல்லாஹ் கிட்ட இந்த துஆவை அதிகமாக கேட்கக்கூடியவராக இருந்தார். உண்மையிலே இந்த ஹதீஸ் நான் விளங்க வேண்டியது என்று சொன்னால், அல்லாஹ் முன்னா ஹுதா, யா அல்லாஹ் நேரான பாதை எனக்கு காட்டு. இந்த ஹிதாயத்ன்றது வந்து ஹிதாயத்தான், அது ரெண்டு வகைப்படுது. ஒன்று ஹிதாயா தலாலா வல் இர்ஷாத், அதாவது ஹிதாயா தலாலத்து வல் இர்ஷாத் சொல்லக்கூடியது வந்து இது வந்து நேர்வழியை காட்டி அதன் பால அழைக்கிறது. இந்த வகை ஹிதாயத்து வந்து எல்லாருக்கும் கிடைக்கும். நேர்வழியை இதுதான் நேரான பாதை, வாங்க பின்பற்றுங்க ஏற்றுக்குங்கன்னு சொல்லி வழியை காட்டுறது, அதை காட்டி அது கலைக்கிறது. இது ஒரு வகையான நேர்வழி. இது அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன்ல சொல்றான். சூரா ஷூரா 52 அல்லாஹ் சொல்ற நேரம், வ இன்னக லதஹ்தி இலா ஸிராத்தின் முஸ்தகீம், நபியே நிச்சயமாக நீங்க நேரான பாதையின் பால் சிறப்பாக வழிகாட்டக்கூடியவரே, நேரான பாதையின் பால் சீராக சிறப்பாக நீங்க மக்களுக்கு வழிகாட்டுறீங்கன்றது அல்லாஹு தாலா நபியிட அந்த நேர்வழி சம்பந்தமான பணி அல்லாஹு தாலா குர்ஆன்ல சிலாகிட்டு சொல்றான். 42, 52 இது உங்களுக்கு பார்க்கலாம். அடுத்தது என்னன்னு சொன்னால் ரெண்டாவது வந்து அதாவது ஹிதாயத்துன்ற வந்து அல்லாஹு தாலா அதை எப்படி அல்லாஹு தாலா சொல்றான்னு சொன்னால், அதாவது ரெண்டாவது வந்து தௌஃபீக், ஹிதாயா தௌஃபீக், அல்லாஹ்வுடைய தௌஃபீக் பெற்ற ஹிதாயத். இது நாங்கள் எப்படி செய்யலாம்னு சொன்னால், ஹிதாயா தௌஃபீக்னு சொல்ற வந்து நேர்வழியில் செல்வதற்கு அருள் புரியப்பட்ட ஹிதாயத். ஒன்று நேர்வழி காட்டுறது, அடுத்தது வந்து நேர்வழியில செல்றதுக்கு வந்து அல்லாஹ்வோட தௌஃபீக் கிடைக்கிறது. சுப்ஹானல்லாஹ், அதுதான் பெரியது, மிகப்பெரியது அதுதான் ஹிதாயா தௌஃபீக்ன்றது வந்து நேர்வழியில செல்றதுக்கு அருள் புரியப்பட்ட ஹிதாயத். இது அல்லாஹு தாலா நேர்வழியில செல்றதுக்கு யார் அல்லாஹ் தெரிவு செஞ்சு நாடி எடுக்கிறானோ அவங்களுக்கு கிடைக்கிறது. அபூ தாலிபுக்கு கிடைக்காதது, நான் அடிக்கடி சொல்லுவேன். இப்ராஹிம் நபியோட வாப்பாக்கு கிடைக்காதது, நூஹ் நபியோட மகனுக்கு கிடைக்காது, மனைவிக்கு கிடைக்காது, லூத் நபியோட மனைவிக்கு கிடைக்காது, அல்லாஹ்வோட சாட்சி அபூ தாலிபுக்கு கிடைக்காது. அப்படிப்பட்ட ஒரு ஹிதாயத்தை தான் அத்தௌஃபீக், ஹிதாயத்து தௌஃபீக்ன்றது. அது அல்லாஹ் கொடுத்து அதுல அல்லாஹ் தாலா போறதுக்கு பயணிக்கிறதுக்கு அப்படி அவன் அல்லாஹ் ஆக்கிட்ட தௌஃபீக் செய்யறது.
இந்த ஹிதாயத்தை பத்தி அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன்ல சொல்றான். இந்த ஹிதாயத்தை பத்தி அல்லாஹ் தஆலா சொல்ற நேரம் அல் குர்ஆன்ல இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த் வலாக்கின் அல்லாஹ் யஹ்தி மன் யஷா. சூரா அல் கஸஸ் 56 அல்லாஹ் சொல்றான், நபியே நீங்க நாடுற, நீங்க விரும்புற, நீங்க நேசிக்கிற எல்லாருக்கும் அந்த ஹிதாயத்துல தௌஃபீக் இல்லை, ஹிதாயத் இல்லை. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் யஹ்தி வலாக்கின் அல்லாஹ் யஹ்தி வலாக்கின் அல்லாஹ் யஹ்தி மன் யஷா. இருந்தாலும் அல்லாஹ் அவன் அருள் கண் கொண்டு யாரை பார்க்கிறோ அவங்களுக்கு தான் அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுக்கிறான். சுப்ஹானல்லாஹ். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். உண்மையிலேயே நேர்வழிய பெறன்றது ஒன்று, நேர்வழியை பெற்றதுக்கு பின்னால கிடைச்ச தௌஹீதுல கிடைச்ச நேர்வழியில இஸ்திகாமத்தா இருந்து கால் பதிச்சு அதை ரசித்து ருசித்து அதில் ஆழமாக கால் பதிச்சு வேரூன்றி என்ன கஷ்டம் வந்தாலும், என்ன கல்லடி பொல்லடி சொல்லடி எது வந்தாலும் தாங்குவேன் என்று பயணித்து போற ஹிதாயத் இருக்கையா, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். அதுதான் மிகப்பெரிய ஹிதாயத். அந்த ஹிதாயத்துக்கு நிகராக உலகத்தில் ஒன்றில்லை. அல்லாஹ் ஹிதாயத்தை தரணும்ன்றதை விட ஹிதாயத்தை தந்து அல்லாஹ் தௌஃபீக் செய்யணும். தொடர்ந்து பயணிக்கிறதுக்கு அல்லாஹ் கபூல் செஞ்சுக்கணும். அதுதான் ஹிதாயத்து தௌஃபீக்ன்றது. வந்து அல்லாஹு தஆலா நபியே நீங்க நாடு எல்லாருக்கும் ஹிதாயத் இல்ல, நான் நாடோனும். அபூ தாலிபுக்கு ரசூலுல்லாஹ் வலிந்து வைத்து ட்ரை பண்ணினாங்க. சாச்சான்ற காரணத்தால கடைசியா உச்சம் தலையில கையை வச்சு வரடிக்கொண்டே வந்தாங்க. சாச்சா களிமா மட்டும் சொல்லுங்க சாச்சா, ஹிதாயத்தை மட்டும் எடுங்க சாச்சா, நான் என்ன கஷ்டப்பட்டு சரி உங்களை சொர்க்கத்துக்கு எடுப்பேன் என்ற மாதிரி சொன்னார். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்யல. ரசூலுல்லாஹ்க்கு வந்த ஆத்திரம் தலையில கையை வச்சு தடவி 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 கால் வரைக்கும் வந்துட்டாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கையை தட்டி விட்டுட்டு ஒரு வசனத்தை கொடுத்தாங்க. இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த வலாக்கின் அல்லாஹ் யஹ்தி மன் யஷா. நீங்க நாடு எல்லாருக்கும் ஹிதாயத் இல்லை, அல்லாஹ் கருணை கண் கொண்டு பார்க்கிறவங்களுக்கு தான் ஹிதாயத் என்ற வசனத்தை அல்லாஹ் தஆலா இறக்கி வைக்கிறான். ஆக ஹிதாயத் என்பது ஹிதாயா அதாவது தலாலத்து வல் இர்ஷாத் உண்டு, ஆதாரங்களை காட்டி அழைக்கிறது உண்டு. ஹிதாயா தௌஃபீக் அந்த வந்ததுக்கு பின்னால் அதுல உறுதியா அன்னைக்கு நிறைய பேர் தௌஹீதுக்கு வந்ததுக்கு பின்னால தடம் புரண்டு போனாங்க. நிறைய பேர் இஸ்திகாமத்தை காலூண்டி நின்றதுக்கு பின்னால சுமான சின்ன, அதாவது சின்ன சின்ன விஷயங்களுக்காக குர்ஆன் சுன்னா விட்டுட்டு யாரையோ திருப்திப்படுத்துறதுக்காக மார்க்கத்தோடு போய்த்து எதிரணியில உட்கார்ந்தாங்க. யாரையோ கவர்றதுக்கு, யாரையோ திருப்திப்படுத்துறது ஹிதாயத் இல்லை. இது மக்கள் அபிலாஷையும் திருப்தியையும் எதிர்பார்ப்பையும் உலக ஆதாயத்தையும் உலக நோக்கங்களை மையமாக கொண்டு வார உலகத்துக்காக வாழ்றது, பொக்கெட்டை நிரப்புறது, வயிறு நிரப்புறதுக்காக வார ஹிதாயத். அல்லாஹ் பாதுகாக்கணும். அதல்ல ஹிதாயா தௌஃபீக்ன்றதான் ஒரு மனிதனுக்கு கிடைக்க வேண்டும். அந்த தௌஃபீக்கான ஹிதாயத் ஒரு மனிதனுக்கு கிடைக்குமா இருந்தால் அதுதான் அல்லாஹ் கொடுக்கின்ற மிகப்பெரிய அருள்ன்றதை தான் இந்த ஹதீஸங்களை சொல்லித் தருது. இந்த ரெண்டு வழிகளையும் சேர்த்து ஹிதாயா அதாவது தலாலா வல் இர்ஷாதையும் ஹிதாயா தௌஃபீக்கையும், அதாவது ஆதாரங்களை காட்டி மார்க்கத்தின் பால் அழைக்கிறது ஒன்று, அழைக்கப்பட்டு வந்ததுக்கு பின்னால தௌஃபீக் செஞ்சு தொடர்ந்து பயணித்து எது வந்தாலும் தாங்கிட்டு போற ரெண்டையும் சேர்த்து அல்லாஹ் தஆலா சொல்ற நேரம் வல்லாஹு யத்ஊ இலா தாரிஸ் ஸலாம் வயஹ்தி மையஷா இலா ஸிராத்தி முஸ்தகீம். சூரா யூனுஸ் 25 அல்லாஹ் தஆலா சொல்றான், தாருஸ் சலாம் என்று சொல்லக்கூடிய சுவர்க்கத்தின் பால் அல்லாஹ் அழைக்கின்றான். மேலும் அல்லாஹ் நாடுகின்றவர்களை நேரான வழியில் அவன் செலுத்துகிறான் என்றது அல்லாஹ் தஆலா 10:25 இந்த வசனத்தில் அல்லாஹ் ஒன்றாக சேர்த்து சொல்லியிருக்கிறான். ஆகவே ஹிதாயத் என்பது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருள் என்றது இந்த ஹதீஸ்களை சொல்லுது. இன்றைய சிந்தனையாக நாங்கள் பார்த்தது அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா, இறைவா நேர் வழியை உன்னிடம் கேட்கிறேன். அதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் வாரக்கிழமை நாங்கள் வத்துகா வல் அஃபாஃப் வல் கினா இந்த மூணையும் இணைத்து இன்ஷா அல்லாஹ் வாரக்கிழமை நாங்கள் பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தஆலா ஹிதாயத் என்ற அந்த நேர் வழியில இறுதி மூச்சு வரைக்கும் ஆழமாக கால் பதித்து எது வந்தாலும் சிறந்த உள்ளத்தோடு எந்த சோதனையையும் தாங்கி கடைசி மூச்சு வரைக்கும் பெற்ற ஏகத்துவத்தில் நிலைத்து நின்று அதற்காகவே வாழ்ந்து அதற்காகவே பிரச்சாரம் செய்து அதற்காகவே உயிரை விடக்கூடிய நல்லவர்கள் பட்டியலிலே எம் எல்லோரையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள்வானாக. அகூலு கௌலி ஹாதா வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி.